செப்டம்பர் 7 அன்று சந்திர கிரகணம் தொடங்க இருப்பதால் பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரங்களை பார்க்கலாம் வாங்க. ஜோதிட ரீதியாக சூரியன் சந்திரன் நேர்கோட்டில் பயணிக்கும் பொழுது ராகுவையோ அல்லது கேதுவையோ தொடும் பொழுது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. சந்திர கிரகணம் எப்பொழுது தொடங்குகிறது? ஆவணி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:56 மணி முதல் நள்ளிரவு 1:26 மணி வரை புரட்டாசி நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்திய நேரப்படி இரவு 9:56 மணி அளவில் சந்திர கிரகணம் தொடங்குகிறது. முழு சந்திர கிரகணம் இரவு 10:59 மணி அளவில் தொடங்குகிறது. கிரகணம் முழுவதுமாக நள்ளிரவு 1:26 மணிக்கு நிறைவடைகிறது. பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள்: சதயம், புரட்டாத்தி, உத்திரட்டாத்தி, புனர்பூசம், விசாகம். இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியும் என்பதால் கிரகண தோஷம் உள்ளவர்கள் பரிகாரம் சாந்தி செய்து கொள்ளலாம்.